திருக்குறள். சொல் வன்மை. நாவன்மை ஒரு செல்வமாகும். மற்ற எல்லா செல்வங்களிலும் அடங்காத செல்வம் ஆகும். ஆக்கமும் கேடும் சொல் என்ற சொல்லால் வருவது. அதனால் தன்னுடைய சொல்லில் தவறு நேராமல் காத்து கொள்ள வேண்டும். கேட்டவரை தன் வயப்படுத்த வேண்டும். கேட்காதவரை கேட்க விரும்ப வைக்க வேண்டும். அதுவே சொல் வன்மையாகும். சொல்லின் திறத்தை அறிந்து சொல்ல வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விட சிறந்த அறம் எதுவும் இல்லை. வேறொரு சொல் அந்த சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாமல் இருந்தால் மட்டுமே சொல்ல கருதியதே சொல்ல வேண்டும். பிறர் விரும்பும்படியாக நாம் சொல்ல வேண்டும். பிறர் சொல்லும் போது அச்சொல்லின் பயனை ஆராய வேண்டும். இதுவே மாசற்றவரின் கொள்கையாகும். தான் கருதியவற்றை நன்கு சொல்ல வல்லவனாய், சொல்லும் போது சோர்வு இல்லாதவனாய், சொல்ல அஞ்சாதவனாய் உள்ளவனை வெல்ல யாராலும் முடியாது. கருத்துக்களை ஒழுங்காக கூர்மையாக இனிமையாக சொல்ல வல்லவனின் சொல்லை உலகம் வியந்து கேட்டு நடக்கும். குற்றமற்ற சில சொற்களை சொல்லத் தெரியாதவர் பல சொற்களை சொல்லிக்கொண்டு இருப்பர். தாம் கற்ற நூலின் பொருளை பிறர் உணருமாறு சொல்ல தெரியாதவர் கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மணம் கமழாத மலரைப் போன்றவர்.